இருட்டுக்கு பின்னால் வெளிச்சம் ஆனால் பின்னால் இருட்டு நம்ம கண்டுபிடிச்ச புதிய இப்ப எதுக்கு இப்படி ஆரம்பிக்கிறீங்க தத்துவம் எல்லாம் தோணும் போது சொல்லணும் இதுக்கெல்லாம் நேரங்காலம் பாக்க கூடாது நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா இந்த விஜயபுரத்துல இந்த நரசிம்மன் ஜமீன்ல யாருக்கும் எந்த விதமான குறைபாடு இருக்க கூடாது குறை இருந்தா சொல்லிருங்க தாய்ப்பால குறை இருந்தாலும் இருக்கலாங்க தர்மராசா உங்க ஆட்சியில எந்த குறையுமே இல்லைங்களே நெசமா நெசமா ராசா சத்தியமா சத்தியமா ராசா நெசமும் சத்தியமும் ரெண்டும் ஒண்ணுதான் ரெண்டும் ஒன்னா வருது கட்டிலே ரெண்டு மூணாவது தொட்டிலிலே புதிய தத்துவம் பத்தாயிரத்தி முப்பத்தி ஆறு இப்பொழுது சாப்பிடலாம் உண்மை காவலன் நான் மெய்க்காவலன் அடிபட்டாலும் உதைபட்டாலும் உயிர் விட்டாலும் ஜெமீன் பரம்பரையை காப்பாற்றுவதே எனது கடமை புரிய எப்பவும் பால் வடிரை நம்ம மார்த்தாண்ட முகத்துல கொஞ்சம் வருத்தம் தெரியல கொஞ்சம் ஒரு கூட நிறைய வருத்தம் தெரியுது ஒருவேளை தனக்கு தங்கச்சியோ தம்பியோ இல்லைங்கிற வருத்தமோ என்னமோ பைடியர் மார்த்தாண்டா உனக்கு என்னப்பா வருத்தம் ஐடியர் மாற்தான்டா உனக்கு என்னப்பா வருத்தம் உம் ஒண்ணும் இல்ல ஒண்ணு ஒண்ணு இல்ல இப்படி பாசமும் இல்லாம எப்படி நான் இந்த ஊருக்கு ஜமீன் மட்டும் இல்ல உனக்கு அப்பாவும் கூட இப்படி பாசமில்லாம பேசினா எப்படி நான் இந்த ஊருக்கு ஜமின் மட்டும் இல்ல நான் உனக்கு அப்பா கூட எங்க அம்மாவ பத்தி தப்பா பேசுனேன் குளந்துருவேன் எங்க அம்மா பத்தி தப்பா பேசுனேன் குழந்த விடுவோம் போடுவான் யார பாத்திரா சொன்ன கூறுகிட்ட சட்டா என்னங்க மகன் மாற்றா நின் ஓ கட்டுப்பண்ணி சொல்லையா இந்த ஊரை பழைய குட்டையில ஊற வச்சிருக்கீங்க என்னையும் குப்பை பழைய நானும் உங்க அம்மாவும் நாங்க ரெண்டு பேரும் போட்ட குப்பை நீக்க அதாவது செவ்வாய்க்கு போறான் என்ன எங்க போக விட்டுருக்கீங்க பாத்ரூம் போடுறதுக்கு பத்து பேர் பள்ளி வளர்க்கறதுக்கு பத்து பேர் வேட்டி வேட்டி கட்டத்துக்கு பத்து பேர் வேஸ்டிய தனியா கட்டுறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா நானும் உன்ன மாதிரி வேஸ்டிய தனியா கட்டணும்னு என் கல்யாணத்தன்னைக்கு நினைச்சு கட்டுனே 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 கட்டிக்கிட்டே இருந்தேன் அதுக்குள்ள தாலி கட்டுற நேரம் வந்துருச்சு உடனே கட்டிட்டேன் ராஜா ராணிக்கு வைகரை வணக்கங்கள் நண்பன் மார்த்தாண்டனுக்கு குட் மார்னிங் ராணி டக்குனு ஒன்னு சொல்ற நெஞ்சில் வச்சுக்கோங்க இந்த கிளியோபட்ரா தெரியாத ரகசியம் இந்த ஸ்ரீதேவிக்கு தெரியாத ரகசியம் உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கு இன்னும் எப்படி இளமையோட இருக்கீங்க இந்த மாதிரி காக்கா பிடிக்கிறது ஜால்ரா அடிக்கிறது எல்லாம் வேற நேரத்துல வச்சுக்க சாப்பிடுற நேரத்துல வச்சுக்கிட்ட உன்ன நாடு கடத்திடுவேன் என்ன நாடு கடத்துங்களே சந்தோஷமா போறேன் மாத்தாண்டா அப்படி எல்லாம் அபசகுணமா சொல்லக்கூடாதுரா கண்ணு சரி விடு மாத்தாண்டா ஊரு எல்லையை தாண்டி குருகுலத்துல படிச்சிட்டு உடனே திரும்பி வந்துரு காட்டு பண்ணி வாகனம் தயாரா

நாம எல்லாரு கண்ணுக்கும் ஏழையா தான் தெரியணும் சரி ஊருக்கு புதுசா கெளந்து கெளந்து உங்கள பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன் ரொம்ப ஏழைங்க போட்டுருக்கு எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆமா அண்ணன் நீங்க ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு இந்த பேட்டையில யாருக்கு என்ன ஆகணும்னால இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க ஐடியா பொறுத்து பணம் இதான் உன் தொழிலா இந்த மாதிரி ஒரு தொழில நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே யாரு கூட வந்தாலும் இதான் ரொம்ப குழப்பம் நம்ம தொழில் இது இல்லப்பா திரும்பி பார் மணி நடமாடும் செலவு நிலையம் இது சும்மா சைடு பிசினஸ் உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க அந்த அழகு மூட்டை போடுறங்க ஐடியா மணி இப்ப எங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும் இவ்வளவு தானா அட்வான்ஸ் எடுங்க எதுக்கு வீடு கட்டணும் அதுக்கு டேய் ஒரு கட்டு கொடு யோ வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கிறது இல்லையா யோ வீடு கட்டு இல்லையா கட்டுன இது எனக்கு சிம்பிள் புதம்போனி ஆமா ஊர்ல என்ன வேலை செய்யறீங்க நாங்க விவசாயம் வேற ஒண்ணு இல்லைங்க சொல்லாமா அப்ப பத்தாயிரம் சொல்லு பத்தாயிரம் ஏக்கர் என்ன கண்ணெல்லாம் போரி பறக்குதுப்பா பத்தாயிரம் ஏக்கரு ரொம்ப

அத கொஞ்சம் பெருசா வெச்சு கூடாது. அதுல என்ன வந்து பிச்ச கர்த்தானா? மத்தண்டா எனக்கு இந்த ஆள பிடிக்கல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு வாடா. தாடி தா வந்தானே. வாங்க ஏளிகளா வாங்க. ஏன் வசந்த மாளிகை பாருங்க ஏளிகளா பாருங்க. ஆஹா. அருமையான இடம். ம். நான் இடம் பிடிச்சிருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. தாடா அது வந்து நீ பாரு சும்மா எடுப்பு நீ பேசாம நில். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு. அதான் எனக்கு முக்கியம். ஆமா அது என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க அது வேற ஒண்ணு இல்ல இந்த வீட்டுல குடியிருந்தவன் போன வாரம் விஷம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான் அவன் பாடிய போலீஸ்காரங்க எடுத்துட்டு அவன அந்த இடத்த மார்க் பண்ணிட்டாங்க அவ்வளவுதான் மறத்தாண்டா வேற வீட்டுக்கு போலாமா ஓ தம்பி பேரு மாற்தாண்டுனா ஓ பேர் மாதிரி இருக்கு இல்ல இல்ல நீங்க பேர் மாதிரி தான் இருக்கு அட்வான்ஸேடு அதான் கீழே குடுத்தனே ஓ அந்த ஐடியாவுக்கு இது வீட்டுக்கு நான் வீட்டுக்கார தான் குடுப்பேன் ஓ நான் தான்ப்பா வீட்டுக்கார ஓ ஓ வீட்டுக்கார கமிஷனா அவன்ப்பா நீங்க கரெக்ட் ஆபீஸ்ல இருந்து

உளுந்து வாடைகளும் எனக்காக ஆளுக்கு தூணிகளும் எனக்காக கல்யாணி இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது உனக்கு நாஸ்தாவுக்கு நேரம் ஆச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே அதை விட்டுட்டு நான் பாடும்போது போது பே பேன்னு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க ஏமாச்சா காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன் நீ என்னடா வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க கையில துட்டு பொருளது போல இருக்கு சேட்டு சிலுக்கு சிப்பாவை வித்துட்டியா வாய

நாலஞ்சு பொண்ணு இருக்குது அதுங்க அழுக்குகளை கூட நான் தான் செலவு பண்றேன் அங்க நீங்க போங்க அப்புறம் இந்த ஐடியா மணியை பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்ப பொண்ணு கிடைக்கலனா பணத்தை திருப்பி கொடுத்துருவியா அப்ப சேவிங் பண்ணிட்டு மறுபடியும் முடிவு என்ன வந்து ஒட்டிக்குமா வாய பாரு இடிஞ்சு போன டேமாட்ட முதல்ல அதுக்கு சிமெண்ட் சிமிட்டு அட ஆட டேய் சும்மா இருடா அண்ணா போயிட்டு வரேன் இருங்க இருங்க என்ன என்னப்பா இப்படியேவா போறீங்க அவ்வளவுதான் பட்டணத்து பொண்ணுங்க இந்த ஜடையில பூவை சுத்தி விட்டுருவாளுங்க முதல்ல இந்த ஜடை இந்த உடை ரிமோ

ஒண்ணிருச்சா <night> <laughs> <foreign> <than> <Rules fail> <praiseowad> <bagMA> நம்ம பொழப்பு அவ்வளவுதானா வாங்க யாரைகளா மணினே நீங்க சொன்ன இடத்துக்குலாம் நான் போனே கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு என்னது அமைஞ்சிருச்சா டேய் அவன் எல்லாம் வேலைய விட்டு போச்சு அப்ப முதல்ல வேலைய போ அண்ணா அண்ணே அந்த பொண்ணு கூட பழகணும் அதுக்கு உங்க ஐடியா வேணும் டேய் அப்படியே உட்கார்ந்து குறந்து வேலைய செய்ய சொல்றா ஐடியா சேலாக போகுது ஐடியா கட் டேய் ஒரு கட்டு குடு ஆமா இதுக்கு நானே ஐடியா குடுப்பேன் குடடா குடடா ஐடியா வே வந்து நீ எல்லாம் ஐடியா போட்டி கேடா நான் ஐடியா டிப்போ ஐடியா காம்ப்ளெக்ஸ் ஐடியா குடன் அவனை தண்ணிக்குள் இருந்தா வலை போட்டு புடி ரோட்டு மேல நடந்தா கயிறு போட்டு புடி ஆனா என்னப்பா வேலை செய்யறான் ஹோட்டல் கடை வச்சிருக்காரு ரொம்ப சௌரியமா போச்சு அங்க போய் சரக்கு மாஸ்டராவோ சப்ளை சேர்ந்து இவரு வேலையில சேரதான் பின்னா அவர் வந்து இவர்கள வேலைக்கு சேரணுமா

தெருத்தருவா அலைஞ்சிட்டு இருந்தோம் இன்னைக்கு டக்கர ஒரு கடையை செட்டப் பண்ணிக்கிட்டு வாயில வெத்தலையை போட்டுக்கிட்டு வாயில ஃபில்டர் வெச்சு வச்சுக்கிட்டு வாயால எல்லாம் வாயில செய்யறதாண்டா பின்ன காது வழியாவா செய்வாங்க யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தேன் ஏய் யார் பண்ண புண்ணியத்துல நான் நல்லா இல்லடா நான் செஞ்ச புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன் எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளை பிரேம் ஏ மச்சான் என்கிட்டே பிள்ளை வர்றியா அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான்தான் அந்த ஏழங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சே

தண்ணி இல்லையா தெரியாத மாதிரி கேக்குற பாரு நம்ம இருக்கிறான் கடல்ல துவைக்கிறதுக்கு அதையும் நேரடிக்கு போறீங்களா நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வர்றேன் போடா இந்த ஏழை சமாச்சாரம் வெளியே தெரியறதுக்குள்ள நாம பெருசா டெவலப் ஆகிடணும் ஆத்துல வேற தண்ணி குறைஞ்சிக்கினே வருது அடுத்தபடியா நம்ம ட்ரை கிளீனிங் ஓபன் பண்ண போறோம் அதுல ஒரு லேடிய வேலைக்கு வைக்க போறோம் அவ பின்னாலே நீ சுத்த போற என்கிட்ட நீ உதவட்டு சாக போற அந்த ஏழங்க மேட்டர் ட்ரை கிளீனிங்ல லேடிய வச்சிருவோம் இந்த ஏழைங்க ரகசியம் எப்படியுமோ உனக்கு தெரியும் ஆரம்பத்திலே டக்குன்னு சொன்னேன் இந்த பொம்பளைங்க எல்லாம் டக்கு டக்குன்னு மனசு மாறுவாங்க அப்ப நீ கேக்கல இப்ப ஊருக்கு போலாம் மூட்டையை கட்டுன்னு சொல்ற மூட்டை கட்டுறாங்க மூட்டை கட்டுறாங்களா இவங்களை நம்பி நான் கோட்டைக்குள்ளேயே ட்ரை கிளீனிங் நடத்தலாம்னு ஏற்பாடு பண்ணிட்டு நீ ஏதாவது கோல் சொல்லிட்டியா நான் இல்ல என் டெவலப்மெண்ட்ல கண்ணு வைக்கிற ஆளே நீதான் மச்சானா மச்சான அப்படி செய்வேனா நீ நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும் பின்னாண்ட ஊருக்கு போறேன்னு சொல்றானுங்க வா விடக்கூடாது அவங்களை போய் மடக்கணும் பெருசுல ஸ்டைல் பண்ற இப்ப நம்ம சோகமா போகணும் தலையை கீரிக்க மூஞ்சி தம்பி

டெலிவரி சுலபமா பண்ணிடலாம் ஐயோ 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 இப்படி ஒரு ஐடியா உனக்கே தோணலையே இவங்க ஒரு ஐடியா தலைவி வேணா வீணா பொம்பளைய புகழாதே அப்புறம் அவசப்படுவே அனுபவசம் சொல்றேன் கேட்டுக்க ஏன் உங்களுக்கு பொம்பளைங்களை பிடிக்காதா பிடிக்காது பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது எங்க அக்கா இந்த லவ் கல்யாணத்தை மச்சான கோயிலுக்கு வர அங்க போய் பார்த்தா அடுத்தவங்க கட்டிட்டு ஏங்கான்னு பாவி இப்படி

ரூமை கிளீன் பண்ணி வை சரி வாய் அஹ் மனியனே இனிமேல் கட்டு கட்டு வரய் பாவாட ரொம்ப லொல்லு பண்ணாத பேசுறதுக்குன்னு சாப்பிடுறதுக்கு வாய் முக்கியம் கிடிஞ்சு போயிருப்போம் எலும்பு சோழம் எல்லாம் எகத்தாழமா பேசுறான் அவன் ஐடியா வேற வேணான்னு போறான் இப்பதான் இவரோட நம்பி நான் வேலை வேற வாங்கியிருக்கேன் மச்சா வேலை வித்துடலாமா எலும்பு சோளத்தை எடுத்துட்டு ஒண்ண வச்சு ஏத்திட்டு அப்புறம் நான் வேலை வித்துறேன்டா ஆய் பாருங்கடா